ரெண்டு பேர் வந்துட்டு பிராமணர் அல்லாதவர்கள் வந்துட்டு சோழர்கள் காலகட்டத்துல பிரம்மதேயத்துல வாழ்ந்திருக்காங்க. யாருன்னா ஒண்ணு பறையர், இன்னொருத்தங்க மருத்துவர். என்னங்க பறையர் வந்துட்டு சாமானிய மக்களே அவங்க கூட ஏதாவது புழங்க மாட்டாங்கன்னா இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க பிராமணர்கள் கூட அவங்க வந்து அக்ரகாரத்துல இருந்தாங்க, அந்த பகுதியில இருந்தாங்கன்னு சொல்றீங்களேன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லலைங்க, எல்லாம் குறிச்சு வச்சுக்கோங்க. தென்னிந்திய கல்வெட்டுகள் நூல் தொகுதி ஏழு, கல்வெட்டு எண் எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு, சோழ அரசர் மூன்றாம் ராஜராஜனுடைய ஐந்தாவது ஆட்சி ஆண்டை வெளியிடப்பட்டது. அதுல குறிக்கக்கூடிய செய்தி என்னன்னா, ஜெயங்கொண்ட சோழ சதுர்வேதி மங்கலத்துல தென் பிடாகையில தெற்கு பகுதியில மணற்குழிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஊர் பறையன் மண்டை சோமனான ஏழிசை மோக படைச்சன்கிறவரு ஒரு பால் எருமையை கண்ணுக்குட்டியோட கொடுத்தாருன்னு ஒரு கல்வெட்டு அந்த ஊர்ல இன்னைக்கும் இருக்கு. இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, பிரம்மதேயத்துக்கு வந்து சாமானிய மக்கள்லாம் போகவே முடியாது, தீண்டாமை இருந்ததுன்றாங்கல்ல. அஹ்? சாமானிய மக்கள் இருந்த அந்த சேரி பகுதியில தீண்டாமை இருந்ததுன்றாங்கல்ல, ரெண்டுமே போய்.